அருள்மிகு பட்டீஸ்வரர் திருக்கோயில், கோவை. மூலவர் பட்டீஸ்வரரும் அம்மன் பச்சை நாயகியும் கிழக்கு பார்த்து திருமண கோலத்தில் அருள்பாலிக்கின்றனர். சுமார் 1000 ஆண்டுகள் பழமையான இத்தலத்தில் விருட்சமாக புளிய மரமும் பனைமரமும் உள்ளது. ஒரு முறை தேவலோக பசுவான காமதேனுவுக்கு பிரம்மனைப் போல படைப்புத் தொழிலை மேற்கொள்ள வேண்டும் என்ற ஆசை ஏற்பட்டது. தன் ஆசை நிறைவேற இத்தலத்தில் புற்று வடிவில் இருந்த சிவனை நோக்கி கடும் தவம் இருந்தது. காமதேனுவின் கன்றான பட்டி விளையாட்டாக தன் காலால் புற்றை உடைத்துவிட்டது. பதறிப்போன காமதேனு இறைவனிடம் மன்னிப்பு கேட்டது. காமதேனுவின் முன் தோன்றிய இறைவன், உனது கன்றின் குளம்படி தழும்பை மகிழ்ச்சியுடன் ஏற்கிறேன். இது முக்திக்குரிய தலம். எனவே நீ வேண்டும் படைப்பு வரத்தை திருக்கருகாவூரில் தருகிறேன். அங்கு சென்று தவம் செய். உனது நினைவாக இத்தலம் காமதேனுபுரம் என்றும் உன் கன்றின் பெயரால் பட்டிபுரி என்றும் எனக்கு பட்டீஸ்வரர் என்றும் பெயர் வழங்கப்படும் என அருளினார். சிவலிங்கத்தின் தலையில் காமதேனு கன்றின் குளம்படி தழும்பை இப்போதும் காணலாம். பழனியைப் போலவே இத்தலத்து முருகனும் மேற்கு நோக்கி அருள்பாலிப்பது தலத்தின் தனி சிறப்பாகும். ஆதிசங்கரர் தன் தாயின் முக்தி வேண்டி இங்கு பிரார்த்தனை செய்துள்ளார். பங்குனி மாத பிரம்மோற்சவத்தில் தேரோட்டம் சிறப்பாக நடைபெறுகிறது. சிவாலயங்களில் ஆடும் நிலையில் உள்ள நடராஜரை மட்டுமே தரிசிக்க முடியும். ஆனால் ஆடி முடிய போகும் நிலையில் நடராஜர் எப்படி இருப்பார் என்பதை இக்கோயிலில் காணலாம். எனவே இத்தலம் மேலை சிதம்பரம் என அழைக்கப்படுகிறது.